பல அலுவலகங்கள் ஏறி இறங்கியும் இனியும் வீட்டில் மின்சாரம் கிடைக்காமல் துயரம் அனுபவித்து வருகிறார் மூணாரை சேர்ந்த வயதான பெண் ஒருவர். மூணார் காவல் நிலையம் அருகில் வசிக்கக்கூடிய தனபாக்கியம்தான் இப்போதும் வீட்டில் மின்சாரம் இல்லாமல் துயரம் அனுபவித்து வருவது. 70 வயதுக்கும் அதிகமாக உள்ள தனபாக்கியம் 30 வருடங்களாக மூணாறில் தங்கியுள்ளார். ஒரே அறை கொண்ட வீட்டில் தனியாக தங்கியுள்ளார். இவருடைய பிள்ளைகள் அனைவரும் திருமணம் முடிந்து வேறு இடங்களில் தங்கியுள்ளனர். சொந்தமாக உள்ள வீட்டில் மின்சார இணைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த வயதான பெண் விரும்பி வருகிறார். இதற்காக பல அலுவலகங்களும் ஏறி இறங்கினார். ஆனால் ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது.
கப்பிலிக பஞ்ச ஒர்க் ஷாப்பில் கொடுத்துங்க. ஒர்க் ஷாப்பிலேருந்து இந்த ஊனி ஆஃபீஸில் கொடுத்து, ஊனி ஆஃபீஸிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த ஊனி ஆஃபீஸில் கொடுத்து, அவ இப்போ ஸ்டேஷனுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக சொல்கிறான். எனக்கு காலும் நடக்க முடியாது. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்கே போய் எழுதி வாங்கிட்டு வர சொல்கிறான். ரெண்டு மூணு ஆஃபீஸில் கொண்டு போய் எழுதி கொடுத்துருக்கு. அங்கே ஒர்க் ஷாப்பில் எழுதி கொடுத்து, ஒர்க் ஷாப்பில் இந்த ஊனி ஆஃபீஸ் அங்கேருந்து எழுதிட்டு வந்து இங்கே இந்த ஆஃபீஸில் கொடுத்து எது கிடையாது. அவர் இவர் தேவிகுளத்துக்கு போக சொல்கிறாங்க.
மின்சார இணைப்பு கொடுப்பதற்கான சில சான்றுகள் கொடுக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதாக தனபாக்கியம் தெரிவித்தார். சான்றுகள் கொடுக்க மீண்டும் அலுவலகங்களுக்கு ஏறி இறங்குவதற்கான நிலை இப்போது தனபாக்கியத்திற்கு இல்லை. சோலார் வெளிச்சம்தான் இப்போதுள்ள நம்பிக்கை. இரவு நேரத்தில் குறைந்த அளவு மட்டுமே சோலார் வெளிச்சம் கிடைக்கிறது. இனி மின்சார இணைப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இந்த வயதான பெண்ணுக்கு இல்லை. News bureau, Munnar.